இரும்புச்சத்து நிறைந்த சைவ உணவுகள் எது தெரியுமா? ஓட்ஸ் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சிறந்த உணவுகளில் ஒன்றாகும். இது உங்கள் உடலை ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இதில் குறிப்பாக இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. ஒரு கப் தேங்காய் பால் ஏழு புள்ளி ஐந்து கிராம் இரும்புச்சத்தை வழங்குகிறது. உங்கள் இரத்தத்தில் ஆக்சிஜனை கொண்டு செல்லும் புரதத்தை உற்பத்தி செய்ய உதவும் இரும்பின் சிறந்த ஆதாரமாக கீரை உள்ளது. இது இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. மக்காடமியா, பாதாம், முந்திரி மற்றும் பைன் பருப்புகளை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். உருளைக்கிழங்கு, குறிப்பாக தோல் உரிக்கப்படாத உருளைக்கிழங்குகளில் குறிப்பிடத்தக்க அளவு இரும்புச்சத்து உள்ளது. இது சிறந்த இறைச்சி மாற்றாக அமைகிறது. இவை இரத்த சோகையை தடுக்கவும் எலும்புகள் மற்றும் மூட்டுகளை வலுப்படுத்தவும் சிறந்தவை. பட்டாணி, பருப்பு, கொண்டைக்கடலை, சோயா பீன்ஸ் மற்றும் பல்வேறு வகையான பீன்ஸ் போன்ற பருப்பு வகைகள் அனைத்தும் இரும்புச்சத்துக்கான சிறந்த ஆதாரங்கள். இதில் பொதுவாக அதிக அளவு இந்த சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றம் உள்ளது. கருப்பு ஆலிவ்கள் இரும்பின் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். இது உங்கள் இரத்த சிவப்பணுக்கள் ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு முக்கியமானது.